The sin,
இச்சைகள், வேசித்தனங்கள், உபச்சாரங்கள் என் குடும்பத்துல, என் பிள்ளைகள் குடும்பத்துல, எங்க வாழ்க்கையில செயல்படாதபடி நீர் வேலி அடைப்பீராக.
the boredom, the all in my family, my children's family, in our life should not work. Protect us, Lord.
இப்படிப்பட்ட ஆவிகளை சுட்டெரிப்பீராக. ஊழியமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், முதல் பிசாசு எங்க போய் உன்னை அட்டாக் பண்ணுவான்னா இச்சையினாலும் வேசித்தனத்தினாலும் விபச்சாரத்தினாலும் அவன் தொடுவ ஆரம்பிப்பான்.
It is a ministry or a family or a work. The Satan will start first attack. Will
ஓசியா 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிப்போமா?
Hosea chapter 5 verse 4.
அவர்கள் தங்கள் தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு
அவர்கள் தங்கள் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு
தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள்.
தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள்.
வேசித்தன ஆவி
வேசித்தனத்தின் ஆவி
அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது,
அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது, கர்த்தரை அறியார்கள்.
கர்த்தரை அறியார்கள்.
வேசித்தனத்தின் ஆவியை தான் முதலாவது ஒரு குடும்பத்துல, சபைகள்ல
In a church or in a family,
இன்னைக்கு இருக்கிற காரியத்தை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு பிசாசு ஒரு குடும்பத்தை முதல் அழிக்க முயற்சி பண்ணுகிற எடுக்கிற ஆயுதம் எதுன்னா வேசித்தனம், விபச்சாரம், இச்சை.
if you understand, the first weapon, it is whoredom.
இந்த ஆவி உள்ள படிச்சுன்னா அவன் பரிசுத்தம் போயிடும்,
If it goes into the man, it will, and the church will be,
சபை சீர்கெட்டு போகும், குடும்பம் சீர்கெட்டு போகும்.
the church will be destroyed and the family will be destroyed.
நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் லவ் மேரேஜ் பண்ணா இந்த பையனும் இந்த பொண்ணும் பேசுனா எங்கேயாவது இழுத்துட்டு ஓடிடுவாங்கன்னா பயமா இருக்கும்.
The parents will fear that they'll do the marriage when they'll be.
எங்கேயாவது இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிடுவாங்களோன்னு. இப்ப பேரண்ட்ஸ்க்கு அப்படி இல்லை. ஒரு அம்மா சொல்றாங்க,
A parent told me,
pastor என் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, என்னம்மா பண்ணும், ஜெபம் பண்ணுமா?
"Pastor, my daughter is in love with a man,
இல்ல pastor, எனக்கு என்ன பயம்னா இந்த பையனையாவது கல்யாணம் பண்ணுமான்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
and I have doubt whether at least she'll marry this guy."
என்னம்மா சொல்ற அப்படின்னா, இப்ப இருக்க ட்ரெண்ட் என்னன்னா எல்லாம் டைம் பாஸ். யாருக்கிட்ட என்ன பண்றது இல்ல, இவனோட தான் வாழணும் அப்படி இல்ல, அவனுக்கும் இவளோட தான் வாழணும் இல்ல, இவனையாவது கல்யாணம் பண்ணுமானா அப்படிதான் ஒரு கொஸ்டின் மார்க்.
They're not having a commitment nowadays, and they are just using them for time pass.
எண்ணங்கள் மனைவியை நேசிக்கிறது இல்ல,
They are not loving the wife.
பார்க்கிற படங்கள் எல்லாம் தவறான படங்கள், எதை பார்த்தாலும் தவறாவே தோணுகிறது.
They are all watching the wrong films.
சர்ச்சுக்கு வருவாங்கன்னா ஜெபிக்கணும்னு சொல்லி தான் உள்ள வருவாங்க.
They'll come to pray in the church.
இந்த வாலிப புள்ள உள்ள வந்த உடனே இந்த கீபோர்டு வாசிக்கிறதுக்கு பசங்க நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒண்ணு வாசிக்கும் பொழுது மற்ற ஆம்பளை பசங்க எல்லாம் வீட்டு வேலையும் செய்யாம உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஆம்பளை புள்ள மட்டும் என்ன பண்ணிருக்கு, ஏதோ பேடு வாசிக்குது, கீபோர்டு வாசிக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளைக்கெல்லாம் அங்கதான் வரும்.
We get attracted to the people who are in the church.
ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, பாஸ்டர் கர்த்தர் சொல்லிட்டார், எனக்கு மணவாளனை காட்டிட்டார் பாஸ்டர், இதே சபையில தான். யாருமா இந்த கீபோர்டு வாசிக்கிறானே? ஏமா உன்கிட்ட சொன்னது உங்க அப்பா அம்மாட்ட கர்த்தர் சொல்ல மாட்டாரா? இல்ல, மனம்தான் இவரை தான் மனுப்பேன். எங்க சபையில மட்டும் இல்லைங்க, எல்லா சபையிலும் இதே பிரச்சனை தான்.
Every church has the same problem.
உங்ககிட்ட கர்த்தர் பேசுறவர் ஏன் உங்க அப்பா அம்மாட்ட பேசுவார்ல? உங்க அப்பா அம்மாட்ட பேசியிருந்தா போய் பேசி கீசி முடிப்பாங்கல்ல. பிசாசு என்ன பண்ணா, நீ சபைக்கு தானே வர, உன்னை டைவர்ட் பண்றம்ப இச்சை கொடுப்பான்.
It'll divert you.
It will deviate you by with the people.
நீ நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில வர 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 ராங் ரிலேஷன்ஷிப், இல்ல தவறான நண்பர்கள், தவறான சிநேகிகள் தானா உனக்குள்ள வரும்.
You will easily receive the wrong friendship, and
நீ எங்க control பண்ண நினைக்கிற முடியாது. இது எங்க வாலிப பிள்ளைகளும் குழந்தைகளும் குடும்ப வாழ்க்கையிலும் இன்னைக்கு நடக்குது.
it is happening in the family.
வயது வரம்பே கிடையாது.
There is no age.
சில குடும்பங்கள்ல சீர்கெட்டு போயிருக்கு. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல மனைவி வேற ஒருத்தோட தொடர்புல இருக்காங்க, கணவர் வேற ஒருத்தோட தொடர்புல இருக்கிறாங்க.
Many families, the wife is in affair with someone else, and the husband is in affair with someone else, and they are using mobile.
ஐயோ, அந்த பொண்ணு போனும் கையுமா தான் இருக்கு. நிறைய டைவர்ஸ், நிறைய காரியம். என்ன கேட்டீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்.
There are a lot of divorces and a lot of problems in the family.
அந்த பொண்ணு கிட்ட கேட்டா, நான் ஃப்ரெண்டுக்கு தான் பேசினேன், வேலை தான் பேசினேன். எத்தனை மணிக்குமா பேசினேன்? நைட்டு 1 மணிக்கு பேசினேன், வேலை விஷயமா தான் பேசினேன். இன்னைக்கு குடும்பங்கள்ல நடக்கிற பிரச்சனை இது.
This is a common problem in the family.
சபைக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடும்பங்களை இந்த மாதிரி நடக்குதுன்னா இல்ல நடக்க போறதுலன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, அவங்க கிட்ட போய் எப்பா நீ இப்படி பண்ணாத, என் சில கணவன் சரியில்லாம இருப்பாங்க, சகோதரிகள் சரியில்லாம இருப்பாங்க.
In some families, the siblings will not be the perfect.
நம்ம இந்த Time என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடி நான் ஒவ்வொரு காரியத்தை சொல்ல சொல்ல இந்த ஜபத்தை, சின்ன ஜபம் தான், நீங்களும் அந்த ஒவ்வொரு காரியத்துக்கு உண்டான ஜபத்தை நீங்க பண்ணும் பொழுது உங்க வீடுகளில் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை பார்க்க முடியும்.
In this time, we can protect ourselves.
அப்படி கண்களை மூடி, இயேசுவே உங்களுடைய ரத்தத்தினாலே எங்களை தொடுங்கப்பா சொல்லுங்க.
Lord, touch me with your blood, Lord.
பாவத்தை கழுவினவர் நீரப்பா.
Sanctify me, Lord.
அப்பா, இந்த பாவங்கள், இச்சைகள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள் என் குடும்பத்துல, என் பிள்ளைகள் குடும்பத்துல, எங்க வாழ்க்கையில செயல்படாதபடி நீர் வேலி அடைப்பீராக.
The sin, the boredom, the all, in my family, my children's family, in our life, should not work. Protect us, Lord.
இப்படிப்பட்ட ஆவிகளை சுட்டெரிப்பீராக.
Destroy them, Lord.
சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஆவிகள் எரிந்து போகட்டும், எரிந்து போகட்டும்.
Let it be burnt, Lord. Let it be destroyed completely.
சின்ன ஜெபம்தான்.
This is a small prayer.
என்ன? என் குடும்பத்துல பாவத்தை உண்டு பண்ணுகிற விபச்சாரத்தின் ஆவி, அந்த பேரை சொல்லணும், வேசித்தனத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, இவைகள் என் குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும்.
In my family, the sins, we have to name the sin. You should leave my family.
ஒருவேளை அது உனக்குள்ளேயோ உன் குடும்பத்துல யாருக்குள்ள காணப்படுகிறது என்றால், நீ உன் பிள்ளைய போய் கண்டிஷன் பண்ணாத,
Maybe within you, or if you need not advise them.
பண்ணு, ஆனா ஒரு லெவலுக்கு மேல நீ ஜெபத்துல வை.
You have to pray, limit them.
தெரிஞ்சுக்க, என் வீட்டுக்குள்ள இந்த ஆவி உள்ள வந்துடுச்சு, இதை எப்படியாவது துரத்தணும்.
We have to face the problem through prayer.
நீ கடிந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஆவிகள் உடைந்து போக ஆரம்பிக்கும். அதன் பெரிய வல்லமைகள் ஒண்ணுமே இல்லாம போகும்.
And bonds will break, and all the power will go.
எந்த ஜெபம் பண்ணாலும் 7 நாள், 21 நாள், 40 நாள் தொடர்ந்து அந்த ஜெபம் பண்றீங்கன்னா அந்த ஆவி உன் வீட்டுக்குள்ள கிரி. இப்பதான் புதுசா வருதுன்னா 7 நாள் ஜெபம், கொஞ்ச நாள் வந்திருக்குன்னா 21 நாள் ஜெபம், ரொம்ப நாள் உன் வீட்டுல இருக்குன்னா 41 நாள் தொடர்ந்து இந்த ஜெபத்தை பண்ணுங்க.
If it is starting now, 21 days fast. You have to do this prayer continuously for 40 days.
கண்டிப்பா இந்த ஆவிகள் நிர்மூலமாக்கப்படும்.
Surely you can break these bonds.
எந்த பிள்ளை சீர்கெட்டு போச்சோ அந்த பிள்ளை பரிசுத்தமாய் வாழ்வதை உன் கண்கள் பார்க்கும்.
Child.